indian 2 இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை முதல் நாள் நிறைய பேர், குறிப்பாக சில கட்சிக்காரர்கள் திட்டமிட்டு அந்த படத்துக்கான நெகட்டிவிட்டியை பரப்பினாலும் கூட படமாகவும் பார்த்தீங்கன்னா indian 2 எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அது மட்டும் கிடையாது, சங்கர் அவர்கள் இன்னும் அந்த அவுடேட்டடான திரைக்கதையவே இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே சலிப்பை கொடுத்துருச்சு. ஸோ அதனாலையும் கூட பார்த்தீங்கன்னா indian 2 படம் வந்து பெருசாக செல்ஃப் எடுக்கலை. லைக்காவுக்கு அந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் தான். ஆனாலும் கூட indian 2 படத்தின் கிளைமேக்ஸில் போட்ட அந்த indian 3 ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை எல்லாருக்கும் கொடுத்துச்சு. ஸோ இதனாலேயே indian 3 வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் நடுவில் பார்த்தீங்கன்னா indian 2 வந்து பெருசாக போகாதனால இந்தியன் த்ரீயை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தில் ஓடிடிலேயே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தகவல்லாம் வந்தது. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. indian 3 வந்து நிச்சயம் தியேட்டருக்கு வரும் அப்படிங்கிறத இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமே தெரிவிச்சுக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, indian 2 படத்தோட வில்லன் நம்ம SJ சூர்யாவே சொல்லியிருக்காரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர சங்கராந்திக்கு, அதாவது பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா சங்கர் ராம்சரண் நடித்த, அதாவது சங்கரோட இயக்கத்தில் ராம்சரண் நடித்த கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகுது. இதுலேயும் வில்லன் யாருன்னா நம்ம SJ சூர்யா தான். ஸோ இப்போ இந்த கேம் சேஞ்சர் படத்துக்கான ப்ரொமோஷனில் போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேம் சேஞ்சர் படத்தோட வெற்றி indian 3 படத்துக்கு ஃபியூவல் போட்டு தூக்கி விடும். indian 2 வந்து சறுக்கிடுச்சு, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த கேம் சேஞ்சர் படத்தோட வெற்றி அபாரமான வெற்றி, கண்டிப்பாக indian 3 படத்துக்கான ரிசல்ட்டையும் ரிலீஸையும் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கர் சார் மிகப்பெரிய உழைப்பாளி, அவரின் உழைப்பு இந்திய சினிமாவுக்கே பெருமை. ஸோ கேம் சேஞ்சர் படம் கண்டிப்பாக அனைத்தையும் கேம் சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், கேம் சேஞ்சர் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றி indian 3 படத்துக்கு ஏதாவது வழி விடுதா இல்லையா அப்படின்னு SJ சூர்யா சொன்ன இந்த கருத்தும் அவருடைய இந்த ஐடியாவும் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத கேம் சேஞ்சர் வெற்றி தான் முடிவு பண்ணும். ஸோ அது வரைக்கும் தைப்பொங்கல் சங்கராந்தி வரைக்கும் நம்ம காத்திருப்போம்.